பக்குவமா பல்லு பற்ற போது அப்படி, பக்குவமா பல்லு பற்ற போது அப்படி, பக்குவமா பல்லு பற்ற போது அப்படி.
கொங்கு பகுதியில தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்காடு மொழியில பேசினா அதை குற்றம் சுமத்துறாங்க. ஆனால் இவர்களுக்கு பிரச்சனை வந்து அண்ணாமலையினுடைய பேச்சு இல்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடக சங்கங்களுக்கு அண்ணாமலையின் மீது பிரச்சனை, அண்ணாமலை பேச்சு மீது பிரச்சனை இல்லை. எங்க வீட்டுல ஒரு விவசாய குடும்பத்துல ஒரு மாட்டை பால் கறக்கணும்னா காம்புக்கு வந்து எண்ணெய் போட்டு நீவி பக்குவமா பார்த்து அதன் பிறகு மாட்டினுடைய கண்ணு அந்த பாலை ஊட்டும். அதன் பிறகுதான் நாம் பால் பீச்சுவோம். அந்த கண்ணு ஊட்டும் பொழுது பார்த்து பக்குவமா பல் படாம அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா அதை திரும்ப நீவி அதன் பிறகு பால் பீச்சுவோம். அப்ப அந்த அளவுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு கோச்சிங் கொடுத்து பக்குவமா எப்படி ஒரு மாட்டினுடைய கண் தன்னுடைய தாயினுடைய காம்புல பல் படாம அதே போல எண்ணெய் எல்லாம் போட்டு நீவி, நல்லெண்ணெய் எல்லாம் போட்டு நீவி அதன் பிறகு பல்படாம அதை ரெடி பண்ணி அந்த மாட்டை அந்த அளவுக்கு ஆடுற மாட்டை ஆட வச்சு அந்த அளவுக்கு ஒரு மாட்டினுடைய பாலை எடுப்பதற்கு எவ்வளவு கஷ்டமோ உதயநிதி ஸ்டாலின் ஒரு நெறியாளர் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. இதுல என்ன தவறுன்னு எனக்கு புரியல. ஆனா நானும் ஆரம்பத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன், எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கு. அண்ணாமலையை பொறுத்தவரை என்னுடைய பேச்சுல என்ன பேசுற அப்படிங்கறத மிக தெளிவாக உணர்ந்து தான் நான் பேசுறேன். நாளை மறுநாளும் இந்த வழக்காடு மொழியை நான் பயன்படுத்தத்தான் போறேன். எந்த அளவுக்கு இதை தவறாக புரிஞ்சிருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருமே போய் ஒரு சைக்காலஜிஸ்ட் தன்னுடைய தலையை கொடுத்து எக்ஸாமின் பண்ணணும். They should go their head examine by a reputed psychologist. போய் கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் கொடுத்து எந்த வார்த்தை சொன்னாலும் கூட ஒரு வன்மத்தை கற்பித்து அதிலே ஒரு வன்மத்தை பார்த்து தமிழகத்தில் ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு.